வேலூர் மாவட்டம் வேலூர் தாலுகா Kilvallam கிராமத்தில் சுமார் முப்பது ஆண்டுகளாக இந்த முனீஸ்வரப்பன் ஆலயம் கட்ட வேண்டும் கட்ட வேண்டும் என்று அனைவராலும் பேசப்பட்டு கொண்டிருந்தது. இந்த தருண தருணத்திலே பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி நமது இந்த Kilvallam கிராமத்தின் சார்பாக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் நமது கிராமத்தின் குலதெய்வம் முனீஸ்வரனப்பா முனீஸ்வரப்பன் ஆலயம் கட்ட வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் எனது தலைமையில் முனீஸ் முனீஸ்வரன் ஆலயம் நிறுவப்பட்டது. பிப்ரவரி மாதம் கூட்டம் கட்ட வேண்டும் என்று பேசப்பட்டது. அதையடுத்து தொடர்ந்து கோவில் பணி நடைபெற்று முப்பது முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நாற்பத்தெட்டு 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 நாளும் தொடர்ந்து இங்கே பூஜை நடந்து கொண்டே வந்தது. அதைத் தொடர்ந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முனீஸ்வரப்பனுக்கு மண்டல பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மதியம் காலை பொங்கல் வைத்து ச முக்காவு கொடுக்கப்பட்டது. அதன் பின்பு மதியம் அன்னதானம். இந்த கிராமத்தில் எவ்வளவு பேர் இருக்கிறாங்களோ அவ்வளவு பேருக்கும் அருமையான அறுசுவை உணவு வழங்கப்பட்டு அன்று இரவு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது நல்ல முறையில். இந்த முனீஸ்வரன் அப்பன் இந்த கிராமத்தில் உள்ள அனைத்து அனைவருக்கும் நல்ல ஒரு காவல் காத்து நல்ல ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். எனது பெயர் ஆர் துமிலன்.
Kilvallam கிராமத்தில் முனீஸ்வரன் ஆலயம் கட்டியிருக்குது. அந்த இடத்துல வந்து நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை போட்டாங்க. போட்டு முடிஞ்சிச்சு. இப்போ யார் என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து நல்லது நடக்குது.
இங்கே பக்தர்கள் நம்ம ஊர் மக்களெல்லாம் வந்து பூஜைக்கு வராங்க இல்லையா, அவங்க வேண்டுதல்களை வச்சு முனீஸ்வரன் கிட்ட வந்து குலதெய்வத்துக்கிட்ட வந்து பொங்கல் வைக்கிறாங்க.
ஆமாம் ஆ ஆமாம்
அவருக்கு தேவையான பழம் பொறி இதெல்லாம் வச்சு படையல் பண்ணி அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல்கள்லாம் நடக்குதுன்னு ம மக்கள் சொல்கிறாங்க, ஊர் மக்கள் சொல்கிறாங்க. நீங்கள் பூஜை இருந்து அவங்க கூட இருந்து எல்லாத்தையும் பண்ணுறீங்க இல்லையா, மக்கள் என்ன சொல்கிறாங்க?
ஆமாம். மக்கள்லாம் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாம் நடக்குது நடக்குது.
நடக்குது, அவங்க வேண்டுதல் வைக்கிறதெல்லாம் சிறப்பாக நடக்கிறதுனால தொடர்ந்து வராங்க இல்லையா?
ஆ சிறப்பாக ஆ வராங்க வராங்க.
சொல்ல ஒருத்தர் வந்து வேண்டு போனார் மருத்துவமனைக்கு, நல்லா ஆகிட்டு வந்து சீட் போட்டு கொடுத்தாரு
ம் ஆ ஒருத்தர் வந்து வந்து வேண்டின்னு போனாங்க சென்னையிலேருந்து.
சென்னையிலிருந்து.
அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அவங்க வேண்டுதல் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சீட்டு மேலே நல்லா அவங்க தான் போட்டு கொடுத்தாங்க.
ஓ, இப்போ இந்த முனீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய இந்த மேற்கூரை, இந்த மேற்கூரை ஷீட்டு வந்து அவர் வேண்டுதல் வச்சு நிறைவேறதுனால அவருக்கு திருப்திகரமாக இந்த கோயிலுக்காக மேல் கூரையை வந்து போட்டு
ஆ மே ம் ஆ ஆமாம் ஆமாம். ஆ மேலே ஆ போட்டு
அந்த கேட்டு திருப்பணியும் அது மாதிரி செஞ்சு கொடுத்தாரு ஒருத்தர் சாரதி.
கொடுத்துருக்கிறாரு.
கேட்டு வந்து இன்னொருத்தர் என்ன வேணுனாங்களோ அது நடந்து அது கேட்டு அவங்க தான் போட்டு கொடுத்தாங்க.
சாரதி.
சாரதி. ஆமாம்.
சாரதிங்கிறவங்க இந்த கேட்டை வந்து இப்போ அந்த கோயிலுக்காக பண்ணியிருக்காங்க.
ஆ போட்டு கொடுத்தாங்க.
ஸோ நல்லபடியாக எல்லா வேண்டுதலுக்கும் குலதெய்வமும் பாதுகாப்பாக இருந்து நல்லதை செஞ்சு இருக்கிறதுனால மக்கள் எல்லாம் விரும்பி இந்த இடத்துல வேண்டுதல் வைக்கிறாங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
சிறப்பாக நடக்குது இல்லைங்களா?
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம். வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா வேலூர் மாவட்டம் கீழ்வல்லம் கிராமம். ரொம்ப பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஊர்களில் ஒரு முக்கியமான ஊர் வேலூர் மாவட்டத்தில் கீழ்வல்லம் கிராமம். இந்த கீழ்வல்லம் கிராமத்தில் பெரிதும் போற்றக்கூடிய மதிக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகள் பழைய காலத்திலிருந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த ஊரினுடைய சிறப்பம்சம், இந்த ஊரில் பெருவாரியான மாணவர்கள் வளர்ந்தவங்க, ஏற்கனவே முன்னால் இருக்கிறவங்க எல்லாம் நிறைய படித்து பல ஊர்களில் தொழில் ரீதியாக வணிக ரீதியாக பல ஊர்களில் பொழப்புக்காக போய் அந்தந்த ஊரில் குடும்பத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடந்த பிப்ரவரி மாதம் இந்த ஊருக்குன்னு ஒரு பாதுகாப்பை ஒரு முனீஸ்வரன் அப்படிங்கிற தெய்வத்தை ஊர் எல்லையில், ஊருக்கு அருகே இருக்கக்கூடிய எல்லையில் பாதுகாப்பாக இருக்கணும், ஊர் மக்களுடைய செழிப்பாக வாழணும், நல்லபடியாக இருக்கணுங்கிறதுனால முனீஸ்வரன் குலதெய்வத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க பிப்ரவரி மாதம். அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடந்தது. அது ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜைகளும் அங்கே செய்துட்டு இருந்தாங்க மக்கள். அதாவது கிராம மக்கள், கீழ்வள்ளத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் தொடர்ந்து இந்த முனீஸ்வரனுக்கு வேண்டுதல்களை வச்சு தினமும் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய வேண்டுதல்களை குலதெய்வமாக இருக்கக்கூடிய முனீஸ்வரன் அவர்களுடைய குறைகளையும் அவர்களுடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி அவர்களை சிற சிறப்பாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் இன்னைக்கு இந்த கோயில் பூஜை பண்ணுறதுக்காக இன்னைக்கு வந்திருந்தேன். இன்னைக்கு இந்த சிறப்பு வாய்ந்த ஒரு பூஜையில் கலந்துக்கிட்டதுல நானும் பெருமைப்படுறேன். கீழ்வல்லம் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவருடைய வேண்டுதல்களை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா ஊர் மக்கள் நம்புகிறாங்க. இது போன்ற குலதெய்வம் முனீஸ்வரனுங்கிறது ஊரை எல்லையில் இருக்கிறது, ஊரை காப்பாற்று காப்பாற்றுறாருங்கிற ஒரு நம்பிக்கை எல்லார் மத்தியிலும் இருக்குது. நீங்களும் இந்த குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. உங்கள் வேண்டுதல்களை நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு எல்லா விதமான வேண்டுதல்களுக்கும் குலதெய்வம் முனீஸ்வரன் வந்து உற்ற துணையாக இருந்து உங்களுக்கு பாதுகாப்பார் என்றது ஐதீகமாக இருக்கிறது. நன்றி.